பாரத பிரதமர் மோடியின் ஆசி பெற்ற தென்காசி பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர். தாமரை மலரும், தென்காசி வளரும்.
அம்மா, நம்ம பொள்ளாச்சி எம்பி தொகுதியில் வேட்பாளராக வசந்தராஜ் அண்ணன் நிற்கிறாரு. அவரை ஜெயிக்க வைக்கிறதுக்காக இன்னைக்கு சாயங்காலம் தாமரைக்கு ஓட்டு கேட்கறதுக்கு போக போகிறோம். நீ வரியாமா?
தாராளமா போகலாம்.
அண்ணே.
யாருப்பா?
தம்பி உள்ள வா, தம்பி உள்ள வா.
வாங்க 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 தம்பி, வாங்க வாங்க.
இல்லந்தோறும் ஸ்டாலின் குரல்.
அப்படியாப்பா?
நீங்கள் நலமா? திமுகவிற்கு பொள்ளாச்சி தொகுதியில் ஓட்டு கேட்டு வந்துள்ளோம்.
உட்காருங்க தம்பி, உட்காருங்க உட்காருங்க. டீ சாப்பிட்றீங்களா, காஃபி சாப்பிட்றீங்களா?
தண்ணி மட்டும் போதுக்கா.
தம்பி, வெள்ளலூர்ல தீவிர பிரச்சாரத்துக்கு வந்திருக்கீங்களா?
அண்ணே, வெள்ளலூர் முழுக்க திமுக கோட்டையா மாத்திரணும்னே. நீங்க மனசு வச்சா கட்டாயம் முடியும்னே.
மாத்திரலாம்ப்பா மாத்திரலாம்ப்பா.
வாங்க தம்பி, வாங்க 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 வாங்க.
வாங்கண்ணே.
வாங்க தம்பி வாங்க,
அக்கா, இழந்த உரிமையை மீட்டெடுக்க பொள்ளாச்சி தொகுதிக்கு அதிமுக வாக்கு கேட்க வந்திருக்கிறோம்.
அப்படியா தம்பி, வாங்க உக்காருங்க ரெண்டு பேரும்.
உட்காருங்க தம்பி. தம்பி, டீ சாப்பிட்றீங்களா, காஃபி சாப்பிட்றீங்களா?
இல்லக்கா, எதுனாக்கா தண்ணி மட்டும்.
ஏதாவது சாப்பிடுங்க. தண்ணி குடி.
ஏண்டா நாங்க வரோம் தெரிஞ்சு பின்னாடியே வாழ் பிடிச்ச மாதிரி வர்றீங்க. வெள்ளலூர் யாரு கோட்டம் தெரியுமா? எங்க கோட்டடா. இங்க நீங்க எதுக்குடா வந்தீங்க?
அண்ணா, வெள்ளலூர் உங்க கோட்டையா இருக்கணும். உங்க கோட்டையில ஓட்டையை போட்டு இந்த வாட்டி திமுக கோட்டையா மாத்தி காமிக்கிறேன். எங்க கோட்டையா பண்ணிக்கிறேன்.
அமைதியாரு, என்ன பண்ண உனக்கு?
ஐயா, எங்களுக்கு திமுக தான் ஓட்டு போடணும். நீங்க தான் சப்போர்ட் பண்ணணும்.
உனக்கு திமுக ஓட்டு போடணும்.
ஆமாய்யா, நம்ம கோட்டையா மாறணுமையா. வெள்ளலூர், வெள்ளலூர் நம்ம கோட்டை இல்லையா? சொல்லுங்கய்யா அவங்கள்ட்ட.
திமுக ஓட்டு போடணும்.
ஆமாங்கய்யா, அவங்களுக்கு காதுல அடிக்கிற மாதிரி சொல்லுங்கய்யா.
ஆமாங்கய்யா. ஐயா, அதிமுகவுக்கு ஓட்டுறீங்க ஐயா.
சொல்லுப்பா.
வெள்ளலூர் நம்ம கோட்டை, மீண்டும் அதுக்கு வலு சேர்க்கணும் ஐயா.
அதிமுகவுக்கு ஓட்டு போடணும்.
ஆமாங்க ஐயா.
வாங்கடா, ஓட்டடா கேக்குது ஓட்டா.
நல்லா இருந்த இந்த வெள்ளலூர் பகுதியில் எங்க இருக்கிற குப்பையெல்லாம் கொட்டி நாசமாக்கி இந்த பகுதியை நாசமாக்கிட்டா படுபாவீங்களா? உங்களுக்கு ஓட்டேடா கேக்குது ஓட்டு.
இங்க கொண்டாந்து குப்பையை கொட்டிவிட்டு காத்து மாசடைஞ்சு போச்சு, நிலத்தடி நீர் கெட்டு போச்சு, மக்களுக்கெல்லாம் நோய் வாய்ப்பட்டு அவன் சாக கிடக்குறியா? உங்களுக்கு ஓட்டாடா கேக்குது ஓட்டு. உன் கட்சிக்காரன் இங்க கொண்டு வந்து முத முத குப்பையை கொட்டினியா? அப்பயுமே எதிர்கட்சியா இருந்து போராடுனியா? இப்ப உன் கட்சிக்காரன் ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் ஆச்சு, எவன்டா கலெக்ட்? நீங்க ஓட்டு கேட்டு வந்துட்டாங்க ஓட்டு.
அண்ணே மன்னிச்சிருங்க, அண்ணி மன்னிச்சிருங்க. எங்க தாத்தா திமுக ஓட்டு கேட்டாரு, எங்க அப்பா திமுக ஓட்டு கேட்டாரு, நாங்களும் அவங்களுக்கே ஓட்டு கேட்கிறோம். இனிமே நீங்க என்ன செய்யறதோ அதை கேட்கிறோம்.
அண்ணே மன்னிச்சிருங்கண்ணே, ஏதோ வாங்கின காசு பூய் போட்டோம்னே, அடுத்து இந்த மாதிரி செய்ய மாட்டோம். நீங்க என்ன சொல்றீங்களோ அதை செஞ்சுருவோம்ண்ணே, விட்டுருங்கண்ணே.
வசந்தராஜனுக்கு தாமரைக்கு ஓட்டு கேட்பீங்களா?
மோடிக்காக தாமரைக்கு ஓட்டு கேக்குறீங்களா?
Annamalai ஜிக்காக தாமரைக்கு ஓட்டு கேக்குறீங்களா?
வசந்தராஜ் அண்ணனுக்காக தாமரைக்கு ஓட்டு கேக்குறீங்களா?
வசந்தராஜன் வந்தாதான் இந்த குப்பை கிடங்கெல்லாம் சரி பண்ண முடியும். அதனால நம்ம எல்லாரும் வசந்தராஜனுக்கு தாமரை சின்னத்துல ஓட்டு கேட்க போவோம். வாங்கம்மா போவோம். போடுங்கம்மா ஓட்டு, போடுங்கம்மா ஓட்டு.
வசந்தராஜனை பார்த்து வசந்தராஜனை பார்த்து
வேண்டும் மோடி, வேண்டும் மோடி, உங்கள் ஓட்டு, உங்கள் ஓட்டு வேண்டும் வேண்டும் மோடி,
தாமரைக்கு, தாமரைக்கு மீண்டும் மீண்டும் மோடி, மீண்டும் மீண்டும் மோடி, வேண்டும் மோடி.
வேண்டும் வேண்டும் மோடி, மீண்டும் மோடி, உங்கள் ஓட்டு, உங்கள் ஓட்டு, உங்கள் ஓட்டு, உங்கள் ஓட்டு, உங்கள் ஓட்டு, உங்கள் ஓட்டு, உங்களுக்கு.
தாமரைக்கு, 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 வசந்தராஜனுக்கு, வசந்தராஜனுக்கு, தாமரைக்கு.
அண்ணன் கையில ஓட்டு பார், அக்கா கையில ஓட்டு பார், அண்ணி கையில ஓட்டு பார், அக்கா கையில ஓட்டு பார், வியாபாரி கிட்ட ஓட்டு பார்.
தாமரைக்கு போட்டு பார், தாமரைக்கு போட்டு பார், போட்டு போட்டு பார், வசந்தராஜனுக்கு போட்டு பார், சவந்தராஜன் போட்டு பார், வசந்தராஜனுக்கு, வசந்தராஜனுக்கு.
உங்கள் ஓட்டு, உங்கள் ஓட்டு வேண்டும் வேண்டும் மோடி,
மீண்டும் மீண்டும் மோடி,
வேண்டும் வேண்டும் மோடி,
மீண்டும் மீண்டும் மோடி,
வேண்டும் வேண்டும் மோடி.
மீண்டும் மீண்டும் மோடி.
தாமரை மலர்ந்தால், தாமரை மலர்ந்தால் பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
தமிழகம் மிளிரும், தமிழகம் மிளிரும். ஜெய் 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 ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
தாமரை மலர்ந்தால் தமிழகம் மிளிரும்.
10 ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.